ஹாய் நண்பர்களே, நியூ ஃபேஷன் சேனலில் இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி ப்ளவுஸை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். முதல்ல கட்டிங் வீடியோவும் அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோவும் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸினுடைய அளவு என்ன அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸ் அளவில் தான் இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். உயரத்தை பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 11.5 இன்ச்சு இருக்குது. அதற்கப்புறம் பாருங்கள் 16 இன்ச்சு பாடி லூஸ் இருக்குது. இதே அளவில் தான் இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். நண்பர்களே, இப்போ நான் ப்ளவுஸு காட்டின அளவுக்கு தான் இந்த லைனிங் துணியில் கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். இந்த அளவு பொறுத்தளவுக்கு ரொம்ப சின்ன சின்ன ப்ளவுஸு. அதனால் இந்த ப்ளவுஸை சரியான முறையில் எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி லாங் ஃப்ராக்கினுடைய கட்டிங் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், ஸ்டிச்சிங் வீடியோவும் இரண்டு தனியாக போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் போய் பாருங்கள், லிங்க்கு கீழே கொடுக்குறோம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸை கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
நண்பர்களே, 32 இன்ச்சு பிளவுஸ் கட்டிங் பண்ணுவதற்காக 60 பாயிண்ட் லைனிங் துணி நம்ம எடுத்திருக்கோம். 60 பாயிண்ட் லைனிங் துணி எடுத்ததற்கு பிறகு நல்லா அயன் பண்ணிக்கிட்டோம். அயன் பண்ணியதற்கு பிறகு பாருங்க, நம்ம கீழே ஒரு கோடு போடுறோம். இந்த கீழ் கோடு எந்த அளவுக்கு என்று அளந்து காட்டுறேன் பாருங்க. கரெக்டா 1.25 இன்ச்சில் நம்ம போட்டிருக்கோம். 1.25 இன்ச்சிலிருந்து அடுத்து நம்ம சட்டையினுடைய உயரத்தை அளந்துருவோம். அவங்க அளவு சட்டை கொடுத்து இது சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, கரெக்டா 11.5 இன்ச்சு சட்டையினுடைய உயரம், பிளவுஸினுடைய உயரம் சரியா 11.5 இன்ச்சு இருக்கு. இப்போ 11.5 இன்ச்சு அப்படின்னா நம்ம 11.5 இன்ச்சு வைக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, பின்னாடி நிறைய பேருக்கு பேக் சைடில் ப்ளவுஸ் போட்டிருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காவே சுருங்கிக்கிறோம். அந்த சுருக்கம் வரக்கூடாது அப்படின்னா குறைஞ்சபட்ச அளவு 13 இன்ச்சு வைக்கணும். அதனால நம்ம 6 இன்ச்சு சேர்த்து 13.5 இன்ச்சு அளவு வச்சுக்கிறோம். ஷோல்டர்னுடைய நீளம் வந்து 5.75 வைக்கிறோம். அதே போன்று ஷோல்டர்னுடைய அகலமும் 5.75 வைக்கிறோம். பாருங்க, ஷோல்டருடைய நீளம் எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அதே அளவுக்கு தான் ஷோல்டர்னுடைய அகலமும் வைக்கணும். இப்போ நம்ம மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்கிருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு போடுறோம் பாருங்க. ஸ்ட்ரெயிட்டா கோடு போட்டு முடிஞ்சதற்கு பிறகு ஷோல்டர்னுடைய நீளத்தை நம்ம மார்க் பண்ணோம்ல, அதுலேயும் நம்ம ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்ல கட்டம் போட்டுக்கிறணும். அடுத்து பாருங்க, நான் பாடி லூஸ் அளக்குறேன். இன்ட்ரோல பாடி லூஸ் அளக்கும் பொழுது நான் இழுத்திருக்க மாட்டேன். ஆனா இப்ப பாருங்க, நான் இந்த இடத்துல உங்களுக்கு லைட்டா இழுத்து காட்டுறேன். அப்ப 6 இன்ச்சு கூட வருது, 16.5 இன்ச்சு பாடி லூஸ் வருது. 16ல பாதி 8.25, நம்ம 8.25 மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்க இருந்து நம்ம ஒரு அந்த கோடை போட்டு ஃபுல் பீல் பண்ணிக்கிடுவோம். அப்பதான் நம்மளுக்கு பாடி லூஸ் கட்டிங் பண்றதுக்கு, ஹார்ம்கோல் கட்டிங் பண்றதுக்கு சரியா இருக்கும். பாடி லூஸ் அளந்ததற்கு பிறகு அங்கிருந்து ஒரு கிராஸா கோடு போட்டுட்டோம். கிராஸா கோடு போட்டு முடிஞ்சோடனே எக்ஸ்ட்ரா ஒரு அடிஸ்கேல் அளவு கோடு போட்டுட்டோம். அது எக்ஸ்ட்ரா உள்ள துணிக்கு இப்போ நம்ம ஹாம் கோலை வரைஞ்சுக்கிடுவோம். ஹாம் கோலை வரையும் பொழுது ரொம்ப சரியா வரைஞ்சுக்கிறணும். ஏன்னா அளவுகள் மிஸ் ஆகாத அளவுக்கு கரெக்டா வரையணும். அடுத்து நம்ம கழுத்தினுடைய அகலம் பாருங்க, கரெக்டாக நான் எவ்வளோ வைக்கிறேன், 2.5 இன்ச்சு வைக்கிறேன். 2.5 இன்ச்சு அவங்களுக்கு போதுமானது. ஏன்னா 2.75 3லாம் வச்சோம் அப்படின்னா கழுத்து அகன்றும். ஏன்னா அவங்க ஆள் குட்டையாகவும் இருப்பாங்க, ரொம்ப ஒல்லியாகவும் இருப்பாங்க. அதனால 2.5 இன்ச்சு கழுத்தினுடைய அகலம் போதுமானது. இப்போ நம்ம எல்லாத்தையும் பிளவுஸினுடைய பேக் தட்டுக்கு உண்டான அளவு ப்ராசஸ் எல்லாம் நம்ம வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கட்டிங் பண்றோம் பாருங்க. நம்ம எந்த அளவுக்குள்ள சரியா வரைஞ்சிருக்கோமோ அதே அளவுல கட்டிங் பண்ணணும். அளவை எந்த சூழ்நிலையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி நம்ம அளவை மிஸ் பண்ணாம சரியா கட் பண்ணா மட்டும்தான் இந்த 32 இன்ச்சு பிளவுஸ் நம்மளுக்கு சரியான அளவுல கிடைக்கும். இப்ப நான் பாருங்க, பேக் தட்டை கட்டிங் பண்ணி முடிச்சதற்கு பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிசுறுகள் எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துடணும். கீழே மடிப்பதற்காக நம்ம 1.25 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டிருந்தோம். அங்க ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அதற்கு பிறகு பாடி லூஸ்ல ஒரு அர்க்காத் பண்றோம். அதற்கு பிறகு பாருங்க, கழுத்தினுடைய அகலத்திலேயே நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இப்ப பாருங்க, பிளவுஸினுடைய பேக் தட்டை கட்டிங் பண்ணிட்டோம். பிளவுஸினுடைய பேக் பகுதியை நம்ம கட்டிங் பண்ணியதற்கு பிறகு அடுத்து ஃப்ரண்ட் பகுதியை, அதாவது கிராஸ் பகுதியை கட்டிங் பண்ண போறோம். கிராஸ் பகுதியை கட்டிங் பண்ணுவதற்கு பேக் தட்டை எடுத்து நம்ம கிராஸா போடுறோம் பாருங்க. இவங்களுக்கு இந்த அளவுக்கு கிராஸ் போட்டா போதும். ஏன்னா ரொம்ப கிராஸ் போட்டோம்னா இவங்களுக்கு நல்லா இருக்காது. அதனால ஒரு நார்மலா கிராஸ் போட்டுக்கிறோம்னா அவ்வளவுதான். கிராஸ் போட்டதுக்கு பிறகு நான் எந்த மாதிரி கட்டிங் பண்றேன் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. பேக் பகுதி ஹாம்கோல் சைட்ல இருந்து நான் அரை இன்ச்சு வித்தியாசத்துல அப்படியே கிராஸா கட்டிங் பண்றேன் பாருங்க. இந்த கிராஸ் கட்டிங் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான கட்டிங். அதனால சரியா கிராஸ் பண்ணிக்கிறணும். அடுத்து வந்து நெக் வைக்கக்கூடிய அந்த சைட்ல ஃபோல்டிங் இருக்கக்கூடிய சைட்ல நான் ஸ்ட்ரெயிட்டாவே கட்டிங் பண்றேன். உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கிராஸ்லாம் தேவையில்லை. நம்ம அந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டா கட்டிங் பண்ணிட்டாலே போதும். நம்ம எந்த அளவுக்கு கிராஸை சரியா போட்டு கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. அதற்கு பிறகு நம்ம கழுத்தினுடைய அகலம் பேக் நெக்ல எந்த அளவுக்கு அகலம் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு தான் நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கோம். இப்போ அர்க்காத் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு பேக் தட்டை நம்ம எடுத்துடலாம். பேக் தட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு அளவு வச்சு காமிக்கிறேன் பாருங்க. கரெக்டா 13 இன்ச்சு நம்ம பிளவுஸினுடைய அளவு வச்சோம். இந்த அளவுல தான் இப்ப கிராஸினுடைய உயரத்தை வச்சு சரியா கட் பண்ண போறோம். கிராஸினுடைய உயரம் 9 இன்ச்சு நான் வச்சிருக்கேன். அதற்கு பிறகு கிராஸினுடைய கீழ் உயரம் 12 இன்ச்சு வச்சிருக்கோம். இப்ப இரண்டு உயரத்தையும் நம்ம அளந்து பார்க்கணும். சரியா 3 இன்ச்சு இருக்கான்னு. கரெக்டா 3 இன்ச்சு இருக்கு. இந்த அளவுல தான் நம்ம இந்த பிளவுஸுக்கு சரியா கட்டிங் பண்ணணும். நம்ம மார்க் பண்ணிய பகுதியில அப்படி ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்குருவோம். கோடு போட்டதற்கு பிறகு பாருங்க, நம்ம மார்பினுடைய மைய பகுதியை இவங்களுக்கு 3.25 இன்ச்சு தான் வைக்கிறோம். எல்லாத்துக்கும் 4 இன்ச்சு நார்மலா வைப்போம். ஆனா இவங்க ரொம்ப ஒல்லியா இருக்கிறதுனால 3.75 தான் வைக்கிறோம். அது போக இந்த பக்கம் 1 இன்ச்சையும் அந்த பக்கம் 1.5 இன்ச்சையும் வச்சிருக்கோம். வச்சதற்கு பிறகு அங்க இருந்து அப்படியே ஒரு கிராஸா கோடு போட்டுக்குருவோம். இந்த கிராஸை பொறுத்த அளவுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி மாறும். அதனால நம்ம எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே அளவுன்னு நினைச்சு நம்ம ஒரே மார்க்ல கட்டிங் பண்ணக்கூடாது. அளவுகள் வந்து மாறுபட மாறுபட கட்டிங்கோடைய வித்தியாசங்களும் மாறுபடும். அதனால நம்ம ஒரே அளவை எல்லா ப்ளவுஸுக்கும் மெஷர் பண்ணக்கூடாது. இப்ப நம்ம பாருங்க, கரெக்டா சென்டர் பகுதியில இருந்து அப்படியே மடிக்கிறேன். மடிக்கும் பொழுது ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா சூப்பரா கரெக்டா வந்திருக்கு பாருங்க. இப்ப நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த துணிகளை எல்லாம் கட்டிங் பண்ணிடணும். அப்பதான் அவங்க பிரேசியர் யூஸ் பண்ணாட்டினா கூட அந்த கப் ஷேப்பு ரொம்ப கரெக்டாக வரும். அதனால இந்த கட்டிங் ரொம்ப முக்கியமான கட்டிங். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த துணிகள் எல்லாத்தையுமே நம்ம கட்டிங் பண்ணி எடுத்து முடிச்சிட்டோம் பாருங்க. அது கிராஸினுடைய அளவு சரியா நான் 1.5 இன்ச்சு வைக்கிறேன். இவங்களுக்கு 1.5 இன்ச்சு போதுமானது. எல்லாத்துக்கும் நார்மலா 1.75 2 அந்த மாதிரி வைப்போம். இவங்களுக்கு 1.5 இன்ச்சு போதுமானது. அந்த அளவை வச்சதற்கு பிறகு அங்க இருந்து நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கணும். அர்க்காத் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்க, சரியா நம்ம கிராஸை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கிராஸை கட்டிங் பண்ணி முடிச்சதற்கு பிறகு ஹாம் கோலை நம்ம குடஞ்சி வெட்டணும். ஹாம் கோலை குடஞ்சி வெட்டினாதான் இந்த மாதிரி ஒல்லியா இருக்கக்கூடிய குட்டையா இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஹாம்கோலுடைய சுருக்கங்கள் வராம சரியா இருக்கும். அதனால இந்த ஹாம்கோலினுடைய கட்டிங் ரொம்ப முக்கியம். சரியா நம்ம குடஞ்சி எடுத்திருக்கோம். இப்ப பாருங்க, ஃப்ரண்ட் பகுதியினுடைய ப்ராசஸ் சரியா நம்ம பேக் தட்டை வச்சு கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். நான் இப்ப பேக் தட்டுலையும் ஃப்ரண்டையும் ஒன்றாக வச்சு ஒரு அனலைஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இரண்டு தட்டையும் நான் ஒன்றாக வச்சிருக்கேன். பேக் தட்டு அண்ட் ஃப்ரண்ட் தட்டு இரண்டையும் நம்ம எந்த அளவுக்கு சரியா கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும் பாருங்க.
ப்ளவுஸுடைய பேக்கையும் ஃப்ரண்டையும் கட்டிங் பண்ணியதற்கு பிறகு அடுத்து நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ண போகிறோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணதற்கு பாருங்கள், நான் பேக் தட்டினுடைய அளவை சரியாக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி எந்த அளவுக்கு நான் சரியாக மார்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ப்ளவுஸை கட்டிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம யதார்த்தமாக தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக பழகுற மெத்தடில் தான் உங்களுக்கு ரொம்ப சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், பெல்ட்டினுடைய அந்த கிராஸ் உயரம் பாருங்கள், 2.75 இருக்குது. அதே 2.75 தான் நம்ம பெல்ட்டு அளவையும் நம்ம வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் 2.75 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். இப்போ 2.75 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணியதற்கு பிறகு இப்போ நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த கட்டிங்கை முடித்ததற்கு பிறகு பெல்ட்டினுடைய அளவு என்ன எப்படி அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு நான் பேக்கு அண்ட் ஃப்ரண்டில் வச்சுருக்கேன் பாருங்களேன். இந்த இடத்துல நான் அர்க்காத் பண்ணுறது வந்து முன்பகுதி, அதனால் அந்த இடத்துல நான் அர்க்காத் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கரெக்டாக அந்த கிராஸினுடைய அளவில் வச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சரியாக வெட்டியிருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நான் இதனுடைய அளவு டீட்டெயிலை உங்களுக்கு சொல்கிறேன். பெல்ட்டு எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணணும்னு நீங்கள் ஈஸியாக கட்டிங் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்மளுக்கு அங்கே தைக்கிறதுலேருந்து அரை இன்ச்சியை மேலே ஏற்றிக்கிட்டு கரெக்டாக அளந்து பார்க்கணும். 4 இன்ச்சு இருந்துச்சு, அதே 4 இன்ச்சு பெல்ட்டில் இருக்குது பாருங்கள். அதற்கு பிறகு சைடில் எந்த அளவுக்கு அரை இன்ச்சு நம்ம ஏற்றிக்கிறணும், 4.75 இருக்குது. அதே போன்று தான் கீழே 4.75 இருக்கான்னு நம்ம செக் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், 4.75 சரியாக இருக்குது. அவ்வளோதான். பெல்ட்டினுடைய அளவு இந்த அளவுக்கு நீங்கள் சரியாக கிராஸினுடைய உயரத்தை முன்பகுதியிலையும் சைடு பகுதியிலையும் அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு கழிச்சது போக சரியாக கட்டிங் பண்ணினா பெல்ட்டு ரொம்ப சூப்பராக ஈஸியாக நீங்களும் கட்டிங் பண்ணிடலாம்.
அடுத்து கையை கட்டிங் பண்ண போகிறோம். கையை கட்டிங் பண்ணுவதற்கு பாருங்கள், நான் நான்காக மடித்து போடுறேன். நான்காக மடித்து போடுறதுல நம்மளுக்கு ஆப்போசிட்டில் ஓப்பன் பகுதியாக இருக்கணும், நம்ம பக்கம் ஃபோல்டிங்கில் இருக்கணும். இப்போ ஃபோல்டிங்கில் வச்சதுக்கப்புறம் சரியாக நீவி விட்டுக்கிட்டு கரெக்டாக வச்சுக்கிட்டு கீழே அரை இன்ச்சு அளவுக்கு நான் ஒரு கோடு போடுறேன். பாருங்கள், உங்களுக்கு துணி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வந்து எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கிடலாம். நான் அரை இன்ச்சில் போட்டுக்கிட்டேன். இப்போ சட்டையினுடைய கை உயரத்தை எடுத்து அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்குறோம். 5.5 இன்ச்சு இருக்குது. அதேமாரி கையினுடைய லூஸை பார்க்குறோம் பாருங்கள், 4.5 இன்ச்சில் இருக்குது. நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டுறேன். 5.5 இன்ச்சு கை உயரம், 4.5 இன்ச்சு கையினுடைய லூஸ் இருக்குது. இப்போ நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 6 இன்ச்சு வைக்கிறோம். அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு கழிச்சிருவோம். அதனால் சரியாக அரை இன்ச்சு வச்சு நம்ம 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிய இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறணும். ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டதற்கு பிறகு 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் பாருங்கள், அந்த இடத்துல இருந்து கீழே 2.5 இன்ச்சில் ஒரு கோடு போடுறோம். 2.5 இன்ச்சில் கோடு போட்டு முடித்ததற்கு பிறகு அந்த மார்க் பண்ணிய பகுதியில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறணும். அடுத்து கையினுடைய லூஸு நம்மளுக்கு 4.5 இன்ச்சு இருந்துச்சு, அதே 4.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அடுத்து 1 இன்ச்சு தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம ஒரு 5.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்கேருந்து கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். இந்த கோடுலாம் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் சரியாக அளந்து கரெக்டாக மார்க் பண்ணி கட்டிங் பண்ணீங்கன்னா ரொம்ப சரியாக ப்ளவுஸினுடைய ஃபிட்டிங் அமையும். அதனால் நான் எந்த அளவுக்கு சரியாக சேஃபாக கட்டிங் பண்ணுறேன், சரியான மார்க்லாம் எங்கெங்கே பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக விளங்கும். பாருங்கள், நான் சரியாக மார்க் பண்ணி வரைஞ்ச பகுதியில் அப்படியே கையை கட்டிங் பண்ணிக்கிட்டே வர்றேன். சென்டரில் நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கணும். இது ஷோல்டரினுடைய சென்டருக்கு வரும். நான் தைக்கும் போது உங்களுக்கு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டது போக இருக்கக்கூடிய கோட்டில் சரியாக கட்டிங் பண்ணிக்கிறணும். கீழே அரை இன்ச்சு மடிக்கிறதுக்காக விட்டோம், அந்த இடத்துலையும் நான் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். அது வந்து மடிப்புக்கு போயிடும். நான் சரியாக மடித்து காட்டுறேன் பாருங்கள். சென்டரினுடைய அர்க்காத்தையும் பண்ணி முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு கையை நம்ம குடஞ்சி கட்டிங் பண்ணணும். கையை குடைவதற்கு அளவு என்ன அப்படின்னா, முன்பகுதியில், அதாவது ப்ளவுஸினுடைய கிராஸ் முன்பகுதியில் நம்ம எந்த அளவுக்கு குடஞ்சோமோ அதே அளவுக்கு சேமாக தான் கையிலையும் குடஞ்சிக்கிறணும். அளவை மாற்றிடக்கூடாது. நான் அதே அளவுக்கு தான் கரெக்டாக குடஞ்சி ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கையினுடைய நம்ம எந்த அளவுக்கு கையை சரியாக கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் கரெக்டாக காட்டுறேன், இன்னும் கையை பிரித்து கூட காட்டுறேன். இப்போ நம்ம ப்ளவுஸினுடைய கையை ரொம்ப சூப்பராக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். லைனிங் துணியில் சரியாக அளந்து கட்டிங் பண்ணியதற்கு பிறகு அடுத்து ஒரிஜினல் கிளாத் எடுத்திருக்கோம். ஒரிஜினல் கிளாத்தில் பாருங்கள், நல்ல பக்கம் உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நான் எப்போவுமே கட்டிங் பண்ணுவேன். அதே மாதிரி அதே மெத்தடில் தான் இப்போ நான் சரியாக கட்டிங் பண்ண போகிறேன்.
கைக்கும் முதுகுக்கும் பார்ட்ரு வந்துடும். அதனால் அந்த பார்டரெல்லாம் சரியாக ஈவனாக எடுத்து தான் நம்ம கட்டிங் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் பேக் சைடில் உள்ள அந்த பேக் பகுதியை கட்டிங் பண்ண போகிறேன். ப்ளவுஸினுடைய பேக் பகுதியை ஒரிஜினலில் வச்சு லைனிங்கையும் ஒன்றாக வைத்து கட்டிங் பண்ண போகிறோம். அதற்கு நான் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட்டிங் பண்ணுவேன். ஏன்னா 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட்டிங் பண்ணால் மட்டும்தான் தைக்கும் பொழுது ஏதாவது துணிகள் முன்ன பின்ன வந்தால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற முடியும். அதனால் எப்போவுமே 1/4 இன்ச்சு லைனிங்கில் இருந்து ஒரிஜினல் துணி வந்து விட்டு தான் நம்ம கட் பண்ணணும். அதை எப்போவுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரியாக சேமாக கட் பண்ணிங்க அப்படின்னா தைக்கும் பொழுது சுருக்கங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளால் கொஞ்சம் கூட சரி பண்ண முடியாது, எல்லாத்தையும் பிரிச்சுக்கிட்டு இருக்கணும். அதனால் லைனிங்கில் இருந்து ஒரிஜினலை 1/4 இன்ச்சு விட்டே நீங்கள் கட்டிங் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு தைக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸினுடைய ஃப்ரண்ட் பகுதியை ஒரிஜினலாக வச்சு கரெக்டாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்கள், நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ணிடுவோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணும் பொழுது இதில் ஒரு அளவு நான் சொல்லுவேன் உங்களுக்கு, அந்த அளவையும் ரொம்ப சரியாக நீங்கள் மெஷர் பண்ணிக்கிறணும். கீழே வந்து 1.25 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட்டிங் பண்ணுவேன். ஏன்னா பெல்ட்டை வந்து நம்ம சரியாக பேக் தட்டோட ஒன்றாக வச்சு கரெக்டாக கட்டிங் பண்ணிட்டோம். கீழே மடிக்கிறதுக்கு நம்ம துணி விடவே இல்லை. அதனால் கீழே மடிக்கிறதுக்கு ஒரிஜினல் துணியை நம்ம 1.25 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம். மற்றது எல்லாத்தையுமே எப்பவும் போல் அளவு வச்சு கரெக்டாக கட்டிங் பண்ணிக்கிறலாம். பெல்ட்டை சரியாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு கையை கட்டிங் பண்ணிக்கிறலாம். கையை கட்டிங் பண்ணுவதற்கு அந்த கீழே உள்ள பார்டரையும் நம்ம சரியாக கனெக்ட் பண்ணிக்கிறணும். அப்போ தான் நம்ம கை தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது போக ஒரு பகுதியில் கையை குடஞ்சிருப்போம், இன்னொரு பகுதியில் கையை குடையாமல் வச்சுருப்போம். அதனால் சரியாக நம்ம குடஞ்ச பகுதியையும் குடையாத பகுதிக்கும் 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்டேஷனில் விட்டு கரெக்டாக கட்டிங் பண்ணணும். நான் எந்த அளவுக்கு சரியாக கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நன்றாக புரியும். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த மாதிரி துணிகள் பிசுறுகள் எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி முடிச்சிடணும். நம்ம கையையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணுறேன். ப்ளவுஸினுடைய பேக் பகுதியை கட்டிங் பண்ணோம். அடுத்து ஃப்ரண்ட்டு பகுதியை கட்டிங் பண்ணோம். ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணி முடிச்சதற்கு பிறகு பெல்ட்டை கட்டிங் பண்ணோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணியதுக்கு பிறகு கையை கட்டிங் பண்ணோம். இப்போ ப்ளவுஸினுடைய அனைத்தையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம நெக்கை கட்டிங் பண்ணிடலாம். அளவு ப்ளவுஸில் கழுத்தினுடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம முதல்ல அளந்து பார்த்துக்கிடுவோம். அளந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டிங் பண்ணலாம். கரெக்டாக 7.5 இன்ச் இருக்குது. பின்னக்கினுடைய கழுத்து உயரம் 7.5 இன்ச் இருக்குது அளவு சட்டையில். அடுத்து முன்னெக்கை நம்ம அளந்து பார்ப்போம். முன்னெக்கில் பாருங்கள், சரியாக 6 இன்ச் இருக்குது. இப்போ இந்த அளவில் தான் நம்ம ஃபோமில் கட்டிங் பண்ண போகிறோம். அதற்கு நான் ஃபோம் எடுத்திருக்கேன் பாருங்கள். 4 இன்ச்சு அகலத்தில் இரண்டு சைடும் எடுத்திருக்கோம். என்னுடைய ஆப்போசிட் சைடு ஓப்பனில் இருக்கணும், என்னுடைய சைடு ஃபோல்டிங்கில் இருக்கணும். அதுலேருந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டதற்கு பிறகு பின்னெக்கை நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். பின்னெக்கை கட்டிங் பண்ணுறதுக்கு 7.5 இன்ச்சு அளவு எடுத்தோம். 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 8 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி கட்டிங்கினுடைய ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், கழுத்தினுடைய அகலம் 2.5 இன்ச்சு தான் உங்களுக்கு வச்சோம். அதே 2.5 இன்ச்சு தான் ஃபோமில் வைக்கிறோம். வச்சதற்கு பிறகு பாருங்கள், நான் மார்க் பண்ணதற்கு பிறகு இரண்டு சைடும் கோடு போடுறேன். இந்த கோடு ரொம்ப முக்கியம். இந்த கோடை விட்டு வெளியில் கழுத்தினுடைய அகலமும் நீளமும் வந்துருச்சு அப்படின்னா ரெண்டுமே கூடிரும். அதனால் இதுக்குள்ளேயே சரியாக வரைஞ்சி நம்ம கட்டிங் பண்ணிக்கிறணும். நான் எந்த மாதிரி சரியாக வரைஞ்சி கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு சேஃபாக வரைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் நன்றாக பாருங்கள். நெக்கினுடைய ரவுண்டை சரியாக நம்ம கட்டிங் பண்ணி முடித்ததுக்கு பிறகு ஃபோமில் நம்ம அரை இன்ச்சியோ அல்லது முக்கால் இன்ச்சு அகலத்துக்கோ வச்சுக்கிட்டு மித்ததை எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட்டிங் பண்ணியதற்கு பிறகு நான் உங்களுக்கு பின் நெக்கை காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். பின்னுக்கு நம்ம அளந்த அளவுக்கு ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அடுத்து நம்ம முன்னெக்கை கட்டிங் பண்ணிடலாம். முன்னெக்கினுடைய ப்ராசஸும் பின்னெக்கு ப்ராசஸும் ஒன்று தான். கழுத்தினுடைய உயரம் மட்டும்தான் கூடுமே தவிர குறையுமே தவிர மற்றபடி அகலம் எல்லாமே ஒன்று. நம்ம 6 இன்ச்சு அளவு எடுத்த முன்னெக்கை உங்களுக்கு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 6.5 இன்ச்சு வைக்கிறோம். அதே மாதிரி கழுத்தினுடைய அகலம் 2.5 இன்ச்சு எடுத்தோம், அதே 2.5 இன்ச்சு தான் இங்கேயும் வைக்கிறோம். இரண்டு சைடும் மார்க் பண்ணியதற்கு பிறகு இரண்டு கோடு போட்டு அதுக்குள்ளே முன்னெக்கை நம்ம வரைஞ்சிக்கிருவோம். அப்படி வரைஞ்சிக்கிட்டோம்னா, அதாவது முன்னெக்கும் சரி பின்னெக்கும் சரி அந்த கட்டத்துக்குள்ளேயே கோடுக்குள்ளேயே நம்ம வரைஞ்சி சரியாக கட்டிங் பண்ணோம்னா கழுத்து கண்டிப்பாக அகலாது. இப்போ பாருங்கள் நான் எந்த அளவுக்கு சரியாக வரைஞ்சிருக்கேன்னு. முன்னெக்கை இப்போ நம்ம கட்டிங் பண்ணிக்கிடுவோம். பின்னெக்கில் எந்த அளவுக்கு அகலம் வச்சுருந்தோமோ அதே அகலத்தை தான் முன்னெக்கிலையும் வைக்கணும். அப்போ தான் நம்ம ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணும்பொழுது அந்த ஃபோம்லாம் ஒரே அளவில் இருக்கும். இப்போ பாருங்கள், முன்னெக்கை நம்ம இரண்டு சைடுலையும் கட் பண்ணி விட்டுக்கிறணும். அப்படி கட் பண்ணி விட்டுக்கிட்டா தான் இரண்டு சைடும் முன்னெக்கில் ஓப்பன் வரும். இப்போ பாருங்கள், நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். முன்னெக்கை நம்ம எந்த அளவுக்கு சரியாக கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான், நம்ம பேக் நெக்கையும் ஃப்ரண்ட் நெக்கையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். 32 இன்ச்சு ப்ளவுஸை அளவு ப்ளவுஸ் வச்சு சரியாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் இந்த மாதிரி ஒரு கட்டிங்கை போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வரும்.